ஃபஸ்ட்டு நம்ம வந்து செப்டிக் டேங்க்கு ரூஃப் காங்கிரீட் போட போகிறோம் அப்படின்னா பலகை அடித்து காங்கிரீட் போடக்கூடாது, சரிங்களா? எதுக்கு அப்படின்னா பலகை அடித்து நீங்கள் காங்கிரீட் போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை வந்து பிரிக்க முடியாது. ரெண்டாவது, ஒருவேளை நம்ம வந்து மேன்கோல் போடுதோம், மேன்கோல்னால் நம்ம உள்ளே இறங்கி அதை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி எடுத்து எடுத்து பண்ணுற மாதிரி போடுறோம் அப்படின்னாலுமே நம்மளால் கீழே இறங்கி அந்த இடத்துக்குள்ளே வந்து நம்மளால் பூச முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து முடியாது அப்படிங்கிற காரணத்தினால கீழே உள்ள அந்த பயோகேஸு அந்த தண்ணி எல்லாம் பட்டு பட்டு மேலே உள்ள கம்பியை அரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து பலகை அடித்து காங்கிரீட் போடாமல் நம்ம வந்து கடப்பாக்கல்ல போட்டு தான் மேலே வந்து கம்பி போட்டு காங்கிரீட் போடணும், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ரீசன் வந்து இந்த கம்பியை வந்து கடப்பாக்கல்லை வந்து அரிக்காமல் பாதுகாத்துக்கிடும். இன்னொன்று, கடப்பாக்களோட திக்னஸும் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சுக்கு மேலே தான் நம்ம வந்து வைக்கணும். ஏன்னா 1 இன்ச்சு, 3/4 இன்ச்சு இல்லை 1.25 இன்ச்சு அப்படி வச்சோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்து பிரேக் ஆயிரும், சரிங்களா? அந்த காங்கிரீட் அவ்வளோ வெயிட்டுக்கு அது தாங்காமல் பிரேக் ஆயிரும். ஸோ 1.5 இன்ச்சுக்கு மேலே உள்ள திக்னஸில் நீங்கள் வந்து கடப்பாக்கல் வச்சு நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பிரேக் ஆகாது. அது மாதிரி காங்கிரீட் போடையில் எப்போவுமே என்ன கவனிக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டீல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, செப்டிக் டேங்க்கு மேலே நம்ம வந்து என்ன லோடு உட்காருது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இது வந்து ஒரு ஓரத்தில் நம்ம வந்து செப்டிக் டேங்க் அமைச்சிருக்கோம். ஒருவேளை இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு வேளை கார் பார்க்கிங் நம்ம அமைக்கும் அப்படின்னா ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து காரு எல்லாமே அதில் தான் நிற்கும் அப்படிங்கிறனால அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து ஸ்டீல் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். காங்கிரீட்டோட திக்னஸும் அதுக்கு ஏற்றாப்புல போடணும், சரிங்களா?
இது என்ன சைஸில் கம்பி போடணும், அதோட காங்கிரீட் திக்னஸ் என்ன, கிரேட் ஆஃப் காங்கிரீட் என்ன, எல்லாமே டிசைன் பண்ணி தான் பண்ணணும். அதுக்கு எவ்வளோ லோடு ஆக்ட் ஆகுது, ஸோ அதை பொறுத்து அந்த கம்பி, அந்த காங்கிரீட்டு கிரேடு எல்லாமே பண்ணணும். எந்த ஆர்சிசி காங்கிரீட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? எந்த கம்பி போட்டு நீங்கள் காலமாக இருக்கட்டும், ரூஃபாக இருக்கட்டும், பீமாக இருக்கட்டும், ரூஃப் பீமு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணி தான் பண்ணணும். மேஸ்திரி சொன்னார், கான்ட்ராக்ட்காரர் சொன்னார், அந்த மாதிரி பண்ணாமல் முறையான ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்கி அதை பண்ணுங்கள். டிசைன்னா வேறு ஒன்றும் இல்லை, அங்கே எல்லாமே கேல்குலேட் பண்ணி பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேல்குலேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி அந்தந்த லோடுக்கு கேல்குலேட் பண்ணி பண்ணுறது. உங்களுக்கு டிசைன் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம டிசைன்
ரெடி பண்ணி தரோம்.